ஓட்டு இருக்கு இந்த தொகுதியில. இந்த தொகுதியில வெற்றியை தீர்மானிக்கிறது ஐந்து தேர்தலா ஆவரேஜா நாலாயிரம் ஓட்டு தான். யாரு ஜெயிச்சாலும் நாலாயிரம் ஓட்டு மூவாயிரம் ஓட்டு தான் ஆவரேஜா நான் சொல்றேன். அப்ப முப்பத்தாயிரம் வாக்கு வங்கி இருக்கிற இந்த அண்ணாமலை பல்கலை ஓட்டு உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கணும்னு தான் நாங்க விரும்புறோம். இந்த கோரிக்கையெல்லாம் நீங்க செஞ்சு கொடுக்கணும். நாங்க உங்களுக்கே ஓட்டு போடுறோம். அப்படிதான் நாங்க விரும்பி இங்க உட்கார்ந்துருக்கோம் அறவழி போராட்டத்துல. இந்த அறவழி போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அண்ணாமலை பல்கலைக்கழக ஊழியர்கள் அறவழி போராட்டத்தை தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. அந்த போராட்டத்துக்கு வரலாறு சொன்னோம்னா உலக வரலாற்றிலேயே அண்ணாமலை பல்கலைக்கழக ஊழியர்கள் போராட்டம் என்பது ஒரு எடுத்துக்காட்டான போராட்டம். ஒரு வன்முறை இருக்காது, ஒரு வன்முறை இருக்காது. இங்க போராட்டம் நடந்தது, கல்லை விட்டு எறிஞ்சான், இங்க போராட்டம் நடந்தது, சைக்கிள் போட்டுச்சு, கொளுத்துனா, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இங்க போராடுகிற ஊழியர்கள் அறவழியில் போராடுவார்கள், அறமாகவும் பேசுவார்கள். சில பேர் கண்ணாமண்ணு பேசுவாங்க மேடையில, கூட்ட உடனே தலைவர் சொல்லுவாங்க, இந்த மாதிரி பேசாதீங்க, நமக்கு கோரிக்கை முக்கியம் அப்படின்னு. இன்னும் சில வேதனையான சம்பவங்கள் இந்த பல்கலைக்கழகத்தில் நடக்குதுன்னா, இந்த பல்கலைக்கழக தலைவர்கள் வந்து பேச்சுவார்த்தைக்கு போகும்போது சில தலைவர்கள் ஓட்டு வாங்கி வெற்றி பெற்றவர்கள் மக்களிடம் தான் எஜமானவர்கள் தான் இழிவா பேசுறது. அது மாதிரியான நிலைமைக்கு நீங்க சல்லாயிடுவீங்க. இங்க இருக்கிற பேராசிரியர் ஊழியர்கள் எல்லாமே மாணவர்களை எதிர்கால தலைமுறைகளை உருவாக்குகிறவர்கள். அவர்களை தரம் தாழ்ந்து பேசுவது என்பது நாங்கள் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டோம். உங்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், நீங்க மத்தவங்கள பேசுங்க, உங்கள்கிட்ட வாங்கி தங்கிறவங்களை பேசலாம், இங்க யாரையும் பேசாதீங்க. அதை இந்த பல்கலைக்கழக ஊழியர்களும் ஆசிரியர்களும் அனுமதிக்க மாட்டார்கள், தக்க பாடம் கொடுப்பார்கள். இங்க இருக்கிற அதிகாரிகள் சில பேருக்கு நான் சொல்லக்கூடிய கடமைப்பட்டிருக்கிறேன். ஆட்சி எந்த ஆட்சி வருது எங்களுக்கு அது முக்கியம் இல்லை. நாங்க இந்த பல்கலைக்கழகத்தில், இந்த பல்கலைக்கழகம் வெறும் பல்கலைக்கழகம் அல்ல, சிறப்பு வாய்ந்த பல்கலைக்கழகம் உலக அளவில். அது எனக்கு முன்னாடி பேசிய தலைவர் பல பேர் சொன்னாங்க, பல்கலைக்கழகத்துக்குள்ள ஊர் இருக்கு, ஊருக்குள்ள பல்கலைக்கழகம் இருக்கு. எங்க மூதாதையர்கள் இந்த பல்கலைக்கழகத்திற்கு நூத்தி அறுபது ஏக்கர் நிலம் தானமா கொடுத்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் எனக்கு வேலை கொடுத்தாங்க. நமக்கு சுழி சும்மா இருக்காது இல்ல, நம்ம பொது வாழ்க்கைக்கு வந்துட்டோம். அதுல பழைய நிர்வாகத்தால நம்ம பழி வாங்கப்பட்டோம், அது ஒன்றும் பிரச்சனையே இல்லைன்னு வச்சுங்க. ஆனா இந்த அரசு நிர்வாகம் எடுத்ததுக்கு அப்புறமும் இந்த என்எம்ஆர் கன்சல்ட் பே ஊழியர்களை நீங்கள் நிரந்தரப்படுத்தணும், ஓய்வூதியர்களுக்கான பணப்பலனை நீங்க கொடுத்தே ஆகணும். கிட்டத்தட்ட நாங்க சொன்னோம், ரெண்டாயிரத்தி ரெண்டுல சொன்னோம், JAC போராட்டம் நடந்துச்சு சார், ஐயா தலைமையில ஆட்டா சண்முகம் சார் தலைமையில் நடக்குது. ஆட்டா சண்முகம் சார் சொல்றாரு, அப்ப இருக்கிற நிர்வாகம் எம் எம் செட்டியார் அவர்களே, நீங்க பென்ஷன் பணத்தை அறுநூத்தி எண்பத்தி மூணு கோடி ரூபாய் எடுத்துட்டீங்க, முப்பத்தி ரெண்டு அக்கௌண்ட்ல எடுத்தாரு.
முப்பத்தி ரெண்டு அக்கௌண்ட் அன்அவைலபிள் அக்கௌண்ட். அப்ப JAC போராடுது, நீங்க எங்கள்கிட்ட இருந்து பிடிச்ச பணத்தை டெபாசிட் பண்ணாம இருக்கீங்க, இந்த பணம் எங்கன்னு கேக்குறோம். அப்ப எல்லாம் பல பேர் பைத்தியம், எப்படியாவது போட்டுருவாங்கயா அப்படின்னு சொன்னாங்க. கேட்கல அன்னைக்கு இந்த நிர்வாகம். அன்னைக்கு JAC போராடிச்சு, ஓய்வூதியர்கள் போராடினாங்க. அதை கேட்டிருந்தா அன்னைக்கு இருந்த அரசாங்கம் வேடிக்கை பார்த்தது. அன்னைக்கு நீங்க தானே அரசாங்கம், எங்களுக்கு ஆட்சி இல்லை, அரசாங்கம் செஞ்ச தப்பு தான், நிர்வாகம் பண்ணதுன்னா இன்னைக்கு வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்கீங்க. அப்ப இங்க ஓய்வூதியர்கள் பணம் இது வந்து உலகத்துல மோசடிங்க. அது பென்ஷன் பணத்தை எடுத்து ஒரு அரசாங்கத்தை தனிநபர் சாப்பிட்டுட்டு போறதை வேடிக்கை பார்த்து, அது அரசு பல்கலைக்கழகம் தான் அப்பயும், இப்ப முழுமையான அரசு பல்கலைக்கழகம். அப்ப பென்ஷன் பணத்தை எடுத்து ஒரு மோசடி எடுத்துட்டு அதை துறைக்காம இருக்கிறது இன்னும் அசிங்கமா இல்ல? தப்பு பண்ணிட்டீங்க, சரி, ஒரு ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க, அரசாங்கம் தப்பு பண்ணிடுச்சு, நிர்வாகம் தப்பு. நீங்க கிட்டத்தட்ட இந்த பல்கலைக்கழக சொத்து மதிப்பு பாத்தீங்கன்னா பலாயிரம் கோடி. மனோகரன் சொன்னார்ல, இந்த தூணே கட்ட முடியாது, இது மாதிரி ஒரு தூண் கட்ட முடியுமா இன்னைக்கு? இந்த கட்டடம் வந்து பாத்தீங்கன்னா லண்டன்ல இதே மாடல்ல இருக்கு. இது இந்த அந்த இந்தியாவிலேயே இது மாதிரி ஒரு கட்டடம் முதல் முதலாக கட்டப்பட்டது நம்ம பல்கலைக்கழகத்தில் தான். லண்டன்ல இருக்கிற ஒரு செனட் ஹால் மாதிரி மாடல் இது. அதே மாடல்ல அன்னைக்கு இருக்கிற ஐயா அண்ணாமலை செட்டியார் பார்த்துட்டு வந்து கட்டினது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல லண்டன் போறாரு. இந்த பல்கலைக்கழகம் முகப்பு இப்படிதான் இருக்கும்னு சொல்லி கட்டுற இடம். இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த பல்கலைக்கழகம், சிறப்பு வாய்ந்த பல்கலைக்கழகம் பல சிறப்பான தலைவர்களை உருவாக்குனது. முன்னாள் ஜனாதிபதி வெங்கட்ராமன்ல இருந்து இன்னைக்கு இருக்கிற திராவிட இயக்க தலைவர்கள் பலரை உருவாக்கிய இந்த மண், கம்யூனிஸ்ட் தலைவர்களை பலரை உருவாக்கிய இந்த மண், காங்கிரஸ் தலைவர்களை பலரை உருவாக்கிய மண். எனக்கு தெரிஞ்சு முன்னாள் ஜனாதிபதி வெங்கட்ராமன் படிச்ச மண். இங்க இப்ப நோபல் பரிசு வாங்கின சயின்ஸ் வாத்தியார் ஒருத்தர், அவரு இங்க படிச்ச மண்.